ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் தாங்க. ஏலக்காயை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஏலக்காயில் என்னென்ன பலன் கிடைக்கு, அதுக்கு முன்னாடி நம்ம ஏலக்காய் வந்து எங் நமக்கு எங்கேருந்து கிடைச்சிருக்கு, இது எப்படிலாம் விளைவிக்கிறாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நமக்கு இதை பற்றின ம மருத்துவ குணம் தெரியும், மகத்துவம் நமக்கு தெரியும். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தாங்க கிடைக்கிது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாடு எல்லை பகுதியில் இது நமக்கு கிடைக்குதுங்க. தேனி, போடியநெய்க்கனூர் பகுதிகளில் இது அதிக அளவில் விளைவிக்கிறாங்க. கர்நாடகாவிலேயும் இது கிடைக்கிது. இப்போ ஏலக்காய் வந்து மலைகளில் தாங்க கிடைக்கும். இது வந்து குளிர் பிரதேசங்களில் விளைவி விளையக்கூடிய ஒரு செடி தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து நறுமணம் மிக்கது. நம்ம இது உணவில் வந்து நம்ம ஏலக்காய் வந்து அதிக அளவில் நம்ம பயன்படுத்துறதுனால இதில் வந்து செரிமானத்தை வந்து அதிக அளவு தூண்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சாப்பிட்றதுனால இதயத்துக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குது. ரெண்டாவது மன அழுத்தம், இதோட நறுமணத்தன்மையினாலே நம்மளோட மன அழுத்தமும் குறையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாய் ஆரோக்கியத்துக்கும் சுவாச பிரச்சனைகளுக்கும் உதவுதுங்க. இந்த ஏலக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து சுவாசம் வாசனையாக இருக்கிறதுனால சுவாசத்துக்கு வந்து அதிக அளவு பயன்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீக்கம் குறையுது. ஏலக்காயில் வந்து அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்கிறதுனால இது நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு அலர்ஜியில் தான் குறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு இதில் வந்து மேக்ஸிமம் நமக்கு வந்து ஸ்வீட்டில் வந்து ஏலக்காய் போடாத ஸ்வீட்டே இருக்க முடியாது. காரணம் என்னென்னா ஏலக்காயில் இந்த ஸ்வீட்டு நமக்கு செரிமானத்தை வந்து தூண்டக்கூடியது. பார்த்தீங்கன்னா ஏலக்காய் போடுறதுனால வாசனையாகவும் ஸ்வீட்டுக்கு வந்து அந்த டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்துது. பிரியாணி போன்ற உணவுகளில் அதிக அளவு ஏலக்காய் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஏலக்காய் அதிக அளவில் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து செரிமான பிரச்சனையை வந்து சரி பண்ணுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் ச அதிக அளவு சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து நிறைய நல்லது நடக்குதுங்க. இப்போ டீயில் ஏலக்காய் டீ குடிக்கிறதுனால நமக்கு புத்துணர்ச்சியாகவும் நல்ல வாசனையாகவும் மணமிக்கதாகவும் இருக்குது. ஏலக்காய் பயன்படுத்துறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குதுங்க. கண்டிப்பாக ஏலக்காய் மிகப்பெரிய மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக க ட்ரை பண்ணி பாருங்கள்.